என்னுடைய வாழ்நாளில் வருவதும் போவதுமா நிலையில்லாமல் இருக்கக்கூடிய இந்த மனைவி, மக்கள் இவங்க மேலெல்லாம் பாசம் வச்சு அவங்களுக்காகவே உருகி என்னுடைய வாழ்க்கையே வீணா கழிக்கிறதை விட்டுட்டு உனது திருவடி மலர்களை பாடி திருச்செந்தூர் பெருமைகளை உணர்ந்து செந்திலாண்டவரை உள்ளவாறு அறிந்து மனம் உருகி நான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற எண்ணத்தை எல்லாம் கைவிட்டு என்னால் ஆகக்கூடியது ஒன்றும் இல்லை, எல்லாம் உன்னுடைய அருள் தாங்கிற உண்மையான அறிவை பெற்று எப்போ நான் உன்னை தரிசனம் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறேன். செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழிந்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை படுவேனோன்னு அந்தகன் வருந்தினம் திருச்செந்தூர் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் நமக்கு அருளி செய்கிறார். அதனால நாமும் நான் எனும் அகந்தையை கைவிட்டு நிலையில்லாத உலக விஷயங்களில் வச்ச பற்றையெல்லாம் விட்டுட்டு நிலையான செந்திலாண்டவர் திருவடியை வணங்கி நல்ல கதியை அடைவோம்.